Hello, good evening. Thirtieth April two thousand twenty five. என்னுடைய பெயர் Doctor Rajendran Naidu, B E M E F I E D Litt, Tamil Nadu B J P. என்னுடைய contact number double nine seven two five zero four double zero eight. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், என்னுடைய mobile number double nine seven two five zero four double zero eight. என்னுடைய பூர்வீகம் மாவட்டம் வந்து வேலூர் மாவட்டம், தமிழ்நாடு. இப்போது இந்த பதிவு வந்து தாமரை உள்ளங்களுக்கும் தாமரை உள்ளங்கள் சொந்தங்களுக்கும் மாநில தலைமைக்கும் தேசிய தலைமை உள்ள தலைவர்களுக்கும் சில கருத்துக்களை பரிமாறணும்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாக பல பதிவுகள் நான் வெளிப்படுத்தி சொல்லியிருக்கேன். கட்சியினுடைய வளர்ச்சி வெற்றியை முக்கியமாக கருத்தில் கொண்டு பல பதிவுகளை நான் வெளிப்படுத்தி இருக்கிற குறைபாடுகளெல்லாம் நிவர்த்தி செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் முழு காரணம் கேசவ விநாயகம்ஜி மற்றும் சக்கரவர்த்தி நாயுடுஜி மற்ற வேறு யார் யார் அதில் இன்வால்வாக இருக்காங்க அதெல்லாம் ஹைலைட் பண்ணி வித் இல்லஸ்ட்ரேஷனோட அந்த எந்த மாவட்டம்னு சொல்லி இது பண்ணிவிட்டு தொண்டர்களுடைய ரெஸ்பான்ஸை மையப்படுத்தி பல முறை நான் வெளிப்படுத்தியிருக்கேன். அது வந்து அது வந்து என்னுடைய தொண்டர்களுடைய கருத்தை நான் வெளிப்படுத்தியிருக்கேன். அவங்களுடைய it's a reflection of B J P cadres. என்னுடைய ஓன் கருத்து இருந்தாலும் பட் மெயினாக வந்து அவங்களுடைய தொண்டர்களுடைய கருத்து மையப்படுத்தி தான் நான் என்னுடைய பதிவுகள்லாம் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த மாவட்டத்தில் வந்து அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து நீங்கள் தான் Annamalai ஜி, நீங்கள் தான் நயினார் நாகேந்திரன்ஜி, அங்கே நீங்கள் தான் மோடிஜி, நீங்கள் தான் Amitshah ஜி, அது மாதிரி அந்த பேசிஸில் வந்து நம்ம தொண்டர்கள்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு குடும்பம் மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சியோ, கேசவ விநாயகம் ஜி மேலே வந்து நான் பல முறை குற்றச்சாட்டுகள் வச்சுருக்கேன். ஆனால் அவர் மேலே சொந்த ஒரு ஒரு தனிம இது தனிப்படையாக அவர் மேலே வந்து எனக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி எதுவும் கிடையாது. அவருடைய செயல்பாடுகளை தான் நான் சுட்டி காட்டி கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு ஆறு வருஷம் ஆச்சுங்க, ஆறு வருஷம் பிஜேபியில் சேர்ந்துருக்கேன். ஆயி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எம்பி எலெக்ஷன் அப்போது மக்கள் நீதி மய்யம் பா பார்ட்டியில் வந்து நான் எம்பியை கண்டெஸ்ட் பண்ணேன், அரக்கோணம் தொகுதி.
அப்புறம் அது வந்து ஏப்ரல் எலெக்ஷன், மேல கவுண்டிங் ஆச்சு. அப்புறம் ஆகஸ்ட்டில் வந்து நான் பிஜேபியில் தேசிய தலைமை தேசிய கட்சியில் சேரணும்னு சொல்லிட்டு கேசவநாயகம்ஜி, முரளிதர் ராவ், அப்புறம் பொன்னார்ஜி அவங்களுடைய முன்னிலையில் வந்து நான் நாலு பேர் சேர்ந்தோம். அதில் நான் வந்து கண்டினியூஸாக இருக்கேன். மீதி மூணு பேர் வந்து மூலமாக ஒதுங்கிட்டாங்க அவங்க. ஏன்னா உள்ளே வந்து பார்த்த பிறகு நம்ம செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் வந்து கேசவஜி எல்லாம் எங்கிட்ட நல்லா பழக்கமாக இருந்தார், நல்லா பேசுவார், நானும் அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். பட் உள்ளே வந்துட்டு பிறகு உள்ளே வந்த பிறகு என்னென்ன நடக்குது அதெல்லாம் பார்த்துட்டு அவருடைய இன்வால்மெண்ட்டு, என்னென்ன முறைகேடுகள் நடக்குது, செயல்பாடுகள் சரியில்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் பார்த்த பிறகு எனக்கே ஒரு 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 இல் ஃபீலிங் ஆச்சு அவர் மேலே. இவ்வளோ வந்து இவ்வளோ கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இதுக்கு வந்து இவ்வளோ பாதகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி, எனக்கு ஒரு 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 வெறுப்பு வந்துருச்சு அவர் மேலே. ஆனால் தனிப்பட்ட முறையில் இல்லை, அவர் செயல்பாடுகள் மேலே வெறுப்பு. இப்போது Annamalai ஜி வந்து அவருடைய முழு முயற்சினால தான் நம்ம கட்சி வந்து லெவன் பர்சன்ட் ப்ளஸ் என்டிஏ கூட்டணி ஒரு எயிட்டீன் பர்சண்ட்டாக வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. முதல்ல நோட்டாவாக இருந்தது, அப்புறம் மூணு த்ரீ பர்சன்ட் ஃபோர் பர்சன்ட் கட்சியாக இருந்தது. மன நம்ம பழைய தலைவருங்கள்லாம் கூட, பழைய மாநில தலைவருங்கள்லாம் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க கெப்பாசிட்டி அவங்க ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க. அதில் வந்து எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நம்ம முன்னேறி இருக்கோம். அதில் அந்த ஃபவுண்டேஷன் வச்சுட்டு நம்மெல்லாம் முன்னேறி தாமரையை மலர்ந்தே தீரும்னு சொல்லி தமிழிசை மேடம் சொன்ன மாதிரி அதை முன்னேறி வந்திருக்கோம். முன்னேறி வந்துட்டு Annamalai அதை டேக்கன் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு முருகன்ஜி எல்லாம் எடுத்து எடுத்துகிட்டு எல்லாம் has taken the entire thing forward and ஒரு லெவலுக்கு இப்போ வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து Annamalai ஜியை மாற்றப்பட வேண்டிய நிர்பந்தம் வந்த பிறகு நயினார் நாகேந்திரன்ஜி வந்திருக்கார். இது வந்து தேசிய தலைமையினுடைய நம்ம மூத்த தலைவர்களுடைய முடிவு அது. அதில் வந்து நம்ம எந்த ஒரு குறைபாடுகள் எல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு நியாயமும் இல்லை. அதை நம்ம வந்து செய்ய சொல்லவும் கூடாது. நம்ம வந்து ஒத்து போகணும். அது வந்து அந்த கோஆப்ரேஷன் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இப்போது ரொம்ப பேர் வந்து ஒதுங்கியிருக்காங்க. Annamalai ஜி போன பிறகு புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க, புரியாமல் இருக்க அடிமட்ட தொண்டர்கள் வந்து அவரை ஒதுக்கிட்டாங்க, இது பண்ணிட்டு அந்த ஒரு இல் ஃபீலிங்னால ஒதுங்கியிருக்காங்க. சில பேர் வேறு கட்சியில் சேர்ந்து சேர்ந்து சேர்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. சில பேர் சேர்ந்துட்டாங்க. அது மாதிரிலாம் கூட ஒரு ரிப்போர்ட்ஸ் நமக்கு கிடைக்குது. அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம கட்சி வந்து தேசிய கட்சி, வலிமை அடைந்திருக்கிற கட்சி. என்டிஏ கூட்டணி பதினெட்டு பர்சன்ட்டு இப்போ வந்து அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் டெஃபினட்டாக.
அதனால் வந்து ஒரு தனி நபர்னால நம்ம கட்சி கிடையாது. Annamalai ஜி இப்போ மாநில தலைவர் இருந்துட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் மூணு வருஷம் பிறகு வேறு யாராவது வருவாங்க. ஆனால் அவரும் அவருடைய வளர்ச்சியை வந்து மேலே மேலே கொண்டு போயிட்டு இருப்பாங்க நம்ம கட்சியில். அதனால் அதை பற்றி கவலையே கிடையாது. யாரும் அவரை ஒதுக்கி வைக்கல. அவருடைய திறமை இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக நம்ம கட்சிக்கு தேசிய தலைமைக்கும் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணி நடந்துகிட்ருக்காங்க. ஓகே, நம்ம தமிழ்நாடு பற்றி பேசுவோம் மெயினாக. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது கூட்டமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ரெண்டாயிரம் சேர் போட்டு எழுநூறு பேர் தான் வந்திருக்காங்க. நயினார்ஜிக்கு கூட்டம் சேரலை. Annamalai ஜினுடைய அவர் நீக்கத்தினால வந்த எஃபெக்ட் இது. அது மாதிரியெல்லாம் பல பல விதமாக பேசுகிறதும் நம்ம பார்க்குறோம், பேசுகிறதும் நேர் நேர்லேயும் பார்க்குறோம். அது மாதிரி ஒரு சில ரெஸ்பான்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நயினார்ஜி வந்து டெஃபினட்டாக Annamalai ஜி வந்து முன்னிலைப்படுத்தி தான் அவர் செயல்படுறாரு. அதனால் வந்து அவருக்கு நம்ம முழு ஆதரவு கொடுக்கணும், முழு ஒத்துழைப்பை தரணும். அதுதான் நம்ம தலைவர் Annamalai ஜியும் சொல்லியிருக்காரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், ரொம்ப முக்கியம். அதனால் ஒதுங்கெல்லாம் இருக்காதுங்க. கட்சி வந்து வளர்ந்துட்டுருக்கு, கட்சி ரொம்ப வலிமை அடைஞ்சிருக்கு. இப்போ பல மாவட்ட தலைவருங்க வந்து புதுசாக போட்டவங்கள பார்த்தீங்கன்னா கூட பல மாவட்ட தலைவர்கள்லாம் மாறி இருக்காங்க. பழைய ஆளுங்களாம் இல்லை, இப்போல்லாம் ரொம்ப பேர் மாற்றி வந்திருக்காங்க, புது ஆளுங்க வந்திருக்காங்க. அவங்கவுங்க திறமையை அவங்க வெளிப்படுத்தி செய்கிறாங்க. பட் அதில் ஒரு சில அப்சர்வேஷன் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இன்றைக்கு ஒரு ஒரு மெசேஜ் எனக்கு வந்ததுங்க. மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை அந்த ஆர்எம்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு. யார் யாருக்குன்னா அங்கே இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற தொண்டர்கள், பிஜேபி கேடர்ஸ்க்கான அனுப்பிச்சிருக்காரு. அவர் என்ன அனுப்பிச்சிருக்காருன்னா அதை படிக்கிறேன் நான். வணக்கம், நமது மயிலாடுதுறை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட மற்றும் அணி பொறுப்புகள் பொறுப்புகள் ஏற்க விரும்புபவர்கள் மாநில செயற்குழு உறுப்பினர் மாவட்ட தலைவரை உடனடியாக அணுகவும், தகுதியான நபர்கள் நபரா நபராக வரவும், ரேட்டு ரகசியம் காக்கப்படும். அதாவது ப இது வந்து கட்சி பொறுப்பை விற்க விற்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ரேட்டு ரகசியம் காக்கப்படும், பதிவு நடைபெறுகிறது, விரைவாக அணுகவும், ரேட்டுக்கு தகுந்தாற போல பொறுப்புகளும் வழங்கப்படும். இது வந்து நூறு பர்சன்ட் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டு அது மயிலாடுதுறையில் ஒரு சர்க்குலேட் பண்ணியிருக்காரு. அது வந்து எனக்கு யாரோ ஒருத்தர் ஃபார்வர்ட் பண்ணாங்க.
அதுக்கு ஒரு தொ அவருடைய தொண்டர் வந்து ஒன்று எனக்கு ஃபார்வர்ட் பண்ண ஆள் அவர் வந்து எழுதியிருக்கிறது, வணக்கம் ஐயா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிஜேபி கட்சி பொறுப்புகள் வழங்குவதில் பட்டியல் சமூகத்த சமூகத்தவர்கள் புறக்கணிப்பு, ரேட்டுக்கு தகுந்த பொறுப்பு, கட்சியை மூணு வருடத்துக்கு மூணு வருடத்துக்கு மூன்று நபர் மூன்று நபர்கள் குத்தகைக்கு எடுத்து எடுத்துள்ளார்களாம். மூணு வருஷத்துக்கு அந்த க கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பு பொறுப்பாளர்கள் எந்த பொறுப்புகள் இருக்க அவங்கெல்லாம் வந்து மூணு வருஷத்துக்கு வந்து குத்தகை எடுத்திருக்காங்களாம். அது வந்து மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலுவாக இருந்தாலும் அதிகாரம் அனைத்தும் மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன் அவருடைய அக்கா மகன்கள் அவங்க தான் இந்த அதிகாரம் செலுத்துகிறாங்களா. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன் அவருடைய அக்கா மகன்கள் ரெண்டு பேர், அவங்க தான் அக்கா மகன்கள் தான் இதை வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. குடும்ப ஆதிக்கத்தில் தான் இது நடக்குது. மாவட்ட தலைவர் வந்து ஒரு பொம்மை மாவட்ட தலைவர், இதுதான் ஜனநாயகமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டு அனுப்புகிறாருங்க. இது வந்து குத்தகைக்கு நிலத்தை குத்தகைக்கு போட்டு பயிர் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. யார் வீட்டு சத்தம் இது வந்து கட்சி வந்து இவங்க பாட்டன் வீட்டு சொத்தா, இவங்க கட்சியை அடமானம் வச்சுட்டு குத்தகை கொடுக்குற மாதிரி கட்சி பொறுப்புகளை வந்து மூணு வருஷத்துக்கு குத்தகை கொடுத்துட்டு அப்போனா அவன் வந்து ஒரு சில ஒரு அமௌண்ட்டு மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கும் மாவட்ட தலைவருக்கும் ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு இந்த ரெண்டு அக்கா பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க இஷ்ட பிரகாரம் பணம் பண்ணுறதுக்காக என்னென்ன செய்யணுமோ அது செஞ்சிருவாங்க. இது வந்து எவ்வளோ கேவலமான ஒரு ஒரு சுச்சுவேஷன். இது வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. மூணு வருஷம் இருக்கிற அந்த பொறுப்புகள் வந்து மாவட்ட தலைவர் அங்கங்கே பார்த்து யார் யார் தகுதியான ஆளுங்க இருக்காங்க, கட்சிக்காக யார் ஒர்க் பண்ணாங்க, எத்தனை வருஷம் இருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் டிசைட் பண்ணி அந்த பொறுப்புகளை டிசைட் பண்ணி கொடுக்குற வேண்டிய இடத்துல இதெல்லாம் க ஒரு அவுட் சோர்சிங் மாதிரி கொடுத்தாச்சு. மூணு வருஷத்துக்கு குத்தகை மாதிரி கொடுத்தாச்சு. இந்த பொறுப்புக்கெல்லாம் வந்து அவன் ஒவ்வொரு ரேட்டு வந்து ரேட் ஷீட் மாதிரி வச்சு ஒவ்வொரு பொறுப்புக்கும் இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. இது இது வந்து இங்கே இங்கே வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இது ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஆனால் பல மாவட்டத்திலேருந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நடந்துட்டு இருக்கிறது அதுதான், பல மாவட்டத்தில் நடந்துருக்கிறது அதுதான். இப்போ திருப்பத்தூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா கோ வெங்கடேசன் மாவட்ட செயற்குழு இதாக இருக்கார். இப்போ தேசிய தலைமை ஏதோ பொறுப்பில் இருக்கார். வாசுதேவன் சொல்லிட்டு முன்னாள் மாவட்ட தலைவர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தண்டாயுதபாணின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட தலைவர் கொண்டு வந்திருக்காங்க. அவர் வந்து பொம்மை மாவட்ட தலைவர் தான். இப்போ இந்த இதே கேஸ் தான் அங்கே கூட மாவட்ட பொறுப்புகள் எது வந்தாலும் கோ வெங்கடேசன் வாசுதேவன் தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க தான் பணம் எவ்வளோ வாங்கணும், இந்த பொறுப்புக்கு எவ்வளோ இதுன்னு சொல்லிட்டு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி பல மாவட்டங்களில் இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு என்னுடைய ஆழ்ந்த கருத்து.
அதில் டவுட்டே கிடையாது. அது பல மாவட்டங்களில் இது நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து இது வந்து தேசிய தலைமை மாநில தலைமை வந்து இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு இது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இதுவரையும் நான் வந்து பல பதிவுகள் போட்டிருக்கிறது எல்லாருமே உண்மையான பதிவு. இருக்கிற இப்போ இருக்கிற தலைவர்கள் பல பேர், கேசவநாயகம் கூட சுற்றிட்டு இருக்க பல பேரை வந்து எனக்கே ஃபோன் பண்ணிவிட்டு இரநூறு பர்சன்ட் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேசிய லெவலில் பொறுப்பாளர் கூட நம்ம தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளர் இருந்தவர் கூட அவரும் எனக்கு ஒரு முறை ஃபோன் பண்ணி இரநூறு பர்சன்ட் உண்மை நீங்கள் போட்டிருக்கிறது, கேசவநாயகம் பற்றி போட்டிருக்கிறது இரநூறு பர்சன்ட் உண்மை. அது மாதிரி பல தலைவர்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களால வெளியில் சொல்லி ஓப்பனாக சொல்ல முடியல, சொன்னால் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. பட் எங்கிட்ட அந்த மெசேஜ் சொல்லியிருக்காங்க டெஃபினட்டாக. அது உண்மை. நான் உண்மைக்காக சொல்லிகிட்ருக்கேன்.